Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் கொள்ளு ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஆனால் இந்த கொள்ளு ரசத்தில் உடம்பை குறைக்கும், கொழுப்பை குறைச்சிரும், நல்ல சளிக்கு ரொம்ப நல்லது, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கொள்ளை வறுத்துக்கலாம். கொள்ளை நல்லா வறுக்கணும், நல்லா வாசம் வர அளவுக்கு வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. பாருங்கள், இந்த நல்லா வெடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெடிக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வறுக்கணும், கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க பாருங்கள், வெடிக்குது பாருங்கள், நல்லா வெடிக்குது பாருங்கள். இது நல்லா ஓரளவுக்கு வறுத்துருச்சு. இதை நல்லா கழுவிட்டு நம்ம குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் பாருங்கள், நல்லா வெடிக்குது பாருங்கள். ஒரு நல்லா நல்லா வறுத்தாச்சு. நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு குக்கரில் வச்சு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா அரிச்சு கழுவி அரிச்சாச்சு, நல்லா போட்டாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி கூடையே வச்சுக்கலாம். நல்லா முழுகிறத விட கொஞ்சம் ஒரு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு இரநூறு பருப்பு, அதுக்கு நம்ம ஒரு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா வேக விடுவோம். உப்பெல்லாம் போடக்கூடாது, நல்லா வேக விட்டுக்கலாம். வேக விட்டுட்டு வெந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை தான் நம்ம ரசம் வைக்கணும். இப்போ இதை பாருங்கள், கொள்ளோட தண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இது ரசத்துக்கு என்னென்ன தேவையோ அதை வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கொள்ளு ரசத்துக்கு தேவையான பொடியை கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அரைப்போம். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகாய். இப்போ இதை லைட்டாக கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். ரெண்டு மூணு பூண்டு, மிளகு ஜீரகம் மட்டும், கொத்தமல்லி இவங்க மட்டும் ரோஸ்ட் ஆனால் போதும்.
நல்லா ரோஸ்ட் ஆகிட்டாங்க. இப்போ நம்ம இதை இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா அரைச்சிருவோம். ரசத்துக்கு தேவையான தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன். புளி தேவையில்லை, புளி போட்டால் கொஞ்சம் கடுத்த மாதிரி இருக்கும். நான் தக்காளி மட்டும்தான் போடுவேன். தக்காளி போட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ரசம் தாளிச்சிடலாம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். கடுகு உளுந்தம்பருப்பு, ரெண்டு வர மிளகா. இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம அந்த தக்காளி மிளகு ஜீரகம் வறுத்தது அரைச்சாச்சு. இப்போ இதில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த கொள்ளு தண்ணியை சேர்த்துருவோம். இதுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ரசம் ஓரளவு நுர கட்டிருச்சு. இப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொள்ளு ரசம் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சளிக்கு, கொழுப்புக்கு, கொழுப்பெல்லாம் குறைக்கும். இது நல்லா உடம்புக்கு நல்லது. நல்லா குளிர் பிரதேசம் இருக்கிறவங்களுக்கு இந்த கொள்ளு ரசம் வச்சு கொடுத்தா குழந்தைங்கள்லேருந்து நூறு வயசு உள்ள வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். நல்லா சத்தும் கூட இது. எல்லோரும் நல்லா சாப்பிட்லாம். அதனால் இப்போ நமக்கு கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது. பாருங்கள், அருமையான கொள்ளு ரசம் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.